இயேசு இந்த பவனியில் போகும்போது அப்படியே கம்பீரமாக சந்தோஷமாக சிரிச்சுலாம் போல, இயேசு கண்ணீர் விட்டு கொண்டு போனார். இவ்வளோ செய்து இவ்வளவு வெளிப்பாடுகளை காண்பித்து நான் தான் மேசியா என்பதை இவ்வளவு தெளிவாய் வேதத்தின் அடிப்படையில் இருக்கிறபடி காண்பித்தும் இந்த ஜனங்கள் என்ன ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க என்கிற சத்தியத்தை இயேசு அறிந்தபடினால இவர்கள் மேல் வரப்போகிற நியாய தீர்ப்பை குறித்து இயேசு வியாகுலப்பட்டு கண்ணீர் வடிக்கிறார். இந்த கழுதையின் மேலே உட்கார்ந்து ராஜாவாய் போன பயணம் இன்னைக்கு பாட்டு பாடி டான்ஸ் ஆடி போகிற பயணம் கிடையாது. இயேசு இந்த சிலுவையினுடைய வேதனையை காட்டிலும் உண்மையாய் பயங்கரமான மன அழுத்தத்தோடு வேதனையோடு போன ஒரு பவனினா நான் சொல்லுவேன், இந்த கழுதையின் மேலே இயேசு போகும்போது இதை முன்னறிந்தவராக இந்த ஜனங்களை ஏற்றுக்க மாட்டாங்களே, இவ்வளோ தெளிவாக வெளிப்படுத்தியும் இவங்க என்ன பண்ண மாட்டாங்க, ஏற்றுக்க மாட்டாங்களே. சபைகளிலே இன்னைக்கு வேதம் சொல்லுகிற இயேசு கிறிஸ்துவை பிரசங்கம் பண்ணினா இன்னைக்கு ஜனங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இன்னைக்கு சபைகளிலே வேதம் சொல்லுகிற சத்தியத்தை பேசினா ஜனங்களுக்கு விருப்பம் இருக்காது. வாக்குத்தத்தம், ஆசீர்வாதம், தேவன் அற்புதம் செய்கிறவர்னு பேசுனா நமக்கு பிடிக்கும். நம்முடைய இருதயம் அப்படி, நம்முடைய மாம்சம் அப்படிப்பட்டது. ஆனால் நம்முடைய ஆவிக்கு என்ன தெரியுமா வேணும்? வேதம் வேணும், வேதத்தினுடைய சத்தியம் வேணும். Have you really accepted Christ as a personal king?